எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் samosamookka தமிழ் பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coollip. இந்த coollip அப்படின்றது வந்து இந்த காலத்து இளைஞர்கள்கிட்ட வந்து ரொம்பவே அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இளைஞர்கள் மட்டும் கிடையாது, இளைஞர்களும் வந்து இப்போ இதை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஈக்குவாலிட்டி, நாங்கள் வந்து எல்லாமே ஆண்களுக்கு சரிசமமாக நாங்களும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டீ கடையெல்லாம் போனீங்கன்னா பெரியவங்களாம் வந்து உட்காந்து அப்போ நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு சிகரெட்லாம் வந்து அப்போது காஸ்ட்லி, கொஞ்சம் நல்லா பணம் வசதி இருக்கவங்க பிடிப்பாங்க அவங்க. அப்போல்லாம் இந்த பீடி தான், அந்த பீடி சம் எதுவும் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்து கல்லூரி படிக்கிற மாணவர்கள்லாம் ஒரு கெத்துக்காக அப்படியே அடிக்கிறது, கல்லூரியை விட இப்போ பள்ளியிலேயே வந்து இதெல்லாம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீ கடைகளில் இப்போ ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்களும் அதிகமாக இருக்கிறாங்க. இது விஷயம் இதை பற்றி தெரியாதவங்க எல்லாருக்குமே வந்து இது ஆச்சரியமாக இருக்கலாம். மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். பெண்கள் வந்து எல்லா பழக்கத்துக்குள்ளேயும் இப்போ ஈக்குவலாக வந்துட்டாங்க. மதுவில் வந்து குடிக்கிறதா இருக்கட்டும், சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும். டீ கடைகளில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நின்று, உங்கள் ஏரியாவில் இருக்க டீ கடையில் அப்படி பார்த்துருப்பீங்களா தெரியல, இங்கே இந்த சரௌண்டிங்கில் வடபழனி, அண்ணா நகர் அந்த பக்கம்லாம் ரொம்ப நார்மலாக ஆகிடுச்சு. அது இல்லாமல் இந்த ஐடி கம்பெனிலாம் இருக்கும், அது ஆப்போசிட் வெளியே இருக்க டீ கடைகள்லாம் போய் பாருங்கள், அசால்ட்டாக சரிக்கு சமமாக ஆண்களை விட அதிகமாகவே காதில் மூக்கிலலாம் புகை விட்டு காட்டுவாங்க. ஸோ இப்படி வந்து இந்த ஜென்ரேஷன் இப்படி இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் ஆண்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற இந்த coollip, இந்த coollip வந்து எவ்வளோ பெரிய ஒரு விளைவு உண்டாக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஆக்சுவலாக இந்த coollip அப்படின்றது வந்து நான் படிக்கும் போது 2012 நினைக்கிறேன். அப்போ நான் ஒரு மேபி 7th அந்த மாதிரி படிச்சிருக்கலாம். ஸோ அப்போது எனக்கு அதுக்கு முன்னாடி இது வந்து தானே எனக்கு தெரியல. ஸோ அப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ தான் நான் coollip அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டது. அப்போல்லாம் இந்த சூப்பர் பார்க்கு, சாந்தி பார்க்கு அதெல்லாம் ஏதோ சம்திங் போடுவாங்க. பட் ஆனால் இந்த coollip அப்படின்றது அப்போவே பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஸோ அப்போ கிளாஸில் இருக்க பசங்களாம் வந்து போட்டுட்டு இருப்பானுங்க. அவனுங்க நினச்சிருப்பானுங்க, இங்கே வச்சா வந்து கண்டுபிடிக்க முடியாது, நான் வச்சிருக்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. சில என்ன மாதிரி கொஞ்சம் அதிக ஆர்வ கோளாறு இருக்கிற பசங்க, அதாவது ஐ மீன் ரொம்ப யோசிக்கிறவனுங்களாம் வந்து கண்டுபிடிச்சிருவானுங்க. அவனுங்க நினச்சிருப்பானுங்க நம்ம அதெல்லாம் தெரில போல நம்ம வச்சிருக்கிறது. சிலர்லாம் டேலண்டட் பர்சன் 4 கூட வைப்பாங்க வாய்க்குள்ள, அந்த அளவுக்கு வந்து நான் யாருக்கும் தெரியாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதை வச்சுக்கிட்டேலாம் பேசுவானுங்க சில பேர். ஸோ இப்படி வந்து அப்போ கிளாஸ்க்குள்ளேயே போட்டுட்டு இருப்பாங்க. கிளாஸ் நடக்கிறது கூட அவங்களுக்கு பெருசாக தெரியாது, அப்படியே ஜாலியாக இருப்பானுங்க. ஏய் அவனுங்க வேற ஒரு உலகத்தில் அப்படியே இருப்பானுங்க. அப்புறம் ரொம்ப எப்படா இருக்கும் இது அப்படின்னு கேட்டதுக்கு, ஏய் இது வந்து ஒரு ஹால்ஸ் போல் இருக்கும்டா, சில்லுன்னு இருக்கும் வாயில வச்சா அப்படின்னு. அப்படியா, நீ வேணா வச்சு பாருண்ணா, சரி சரி பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு ஆரம்பத்துலேருந்து இந்த எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸ்லேயும் அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் வரல. அப்படியே வந்ததுனாலே தெரில, இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களாம் பார்த்து அதனால் என்னென்ன விளைவுகள்னாலேயா தெரில, நமக்கு அதில் பெரிய ஈர்ப்புகள் இல்லை. ஸோ அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த coollip வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உதட்டுக்கு மேலே, இப்போ உதட்டு கீழே அங்கே இங்கே எங்கே வேணால் வைக்கிறாங்க. இந்த படம் மாதிரி நம்ம தெறி படத்தில் நம்ம விஜய் அண்ணா இப்படி போடுவார்ல, சாக்லேட் போடுவார், அந்த மாதிரி இப்போ coollip சுற்றி வாய் ஃபுல்லாக அப்படி இப்படின்னு வச்சுக்கிறாங்க. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, இது வந்து நம்ம உள்ளே இருக்க பிளட் கூட வந்து அந்த உள்ளே இருக்க அந்த tobbaco நிக்கோட்டின் அந்த ஒரு போதைப் பொருள் வந்து அந்த பிளட்டோட சேர்ந்து அது டேரெக்டாக நம்மளோட மூளைக்கு போயிட்டு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ நம்ம சாக்லேட்லாம் சாப்பிட்டா கூட நமக்கு அதே போல் ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதே போல் ஒரு இதுதான் இதுவும். இது என்ன பண்ணுன்னா கொஞ்ச நேரத்துக்கு வந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த போதை எந்த அளவுக்கு இருக்கோ அது அளவுக்கு வந்து அது சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய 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 நமக்கு அடுத்து இன்னொன்று போடணும்னு தோணும். ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு ஒன்று அப்படி இப்படின்னு போட்டு துப்புறவங்க ஒரு நாளில் வந்து 2, 3, 5 இல்லை வந்து ஒரே சமயத்தில் இன்னும் எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சமயத்தில் 4, 5 கூட வைக்கிற அளவுக்கு இப்போ திறமை வந்துருச்சு. ஸோ இதை வந்து பசங்க மட்டும் தான் பண்ணணுமா, நாங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸும் போட்டுட்ருக்காங்க. இது வந்து அழகாக ஒரு பாக்ஸில் அதில் இதில் வச்சு இதை வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது உங்களுக்கு தெரியலை. ஆனால் அதை சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு ஜாலி கண்டென்ட்டாக போட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னது coollip வச்சு போடுறது, coollip வச்சு ஒரு கண்டென்ட் மாதிரி பண்ணி போட்டுட்ருக்கீங்க. உங்கள் வியூஸ்க்காக அது எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் நம்ம தவறான ஒரு உதாரணத்தை சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. ஸோ இந்த coollip அப்படின்றது நாளடைவில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஒரு இதை உங்கள் கதையை முடிச்சிடும். ஸோ சிம்பிளாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இது வந்து போதைப் பொருள் கிடையாது, இது பெருசாக சிகரெட்டு கஞ்சா அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். பட் ஆனால் இதுவும் ஒரு பயங்கரமான ஒரு போதைப் பொருள் தான். வாய் புற்றுநோய் வந்து செத்துட்டீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. உடனே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டா கூட பரவாயில்ல, வாயில் புற்றுநோய் வந்து வாய் ஃபுல்லாக அப்படியே அந்த அந்த நம்ம வாங்குற அந்த கூலிப்லேயே அந்த போட்டிருக்கோம் புற்றுநோய் வந்து ஹை லெவலில் வந்தால் எப்படி இருக்கும். ஏன்னா நம்ம முகேஷ் அவருடைய வீடியோலாம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம் இன்றைக்கு வரைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து சிம்பிளாக சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சிடும் உங்கள் கதையை, ஜாலிக்காக போடுறீங்க. அப்படி உங்களுக்கு தைரியம் இருக்குது நான் போடுவேன் அப்படின்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்க அப்பா அம்மா முன்னாடி போட்டு பாருங்கள். அவங்க உங்களுக்கு ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா சூப்பர், நம்ம அது யாருமே அதுக்கு மேலே தடுக்க முடியாது. அவங்க உங்களுக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா போதும். மற்றபடி நீங்கள் யாரும் உங்களை தடுக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்க வேணாம். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு நிறுத்திட்டீங்க அப்படின்னா நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா தெரியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மேபி வேறு ஏதாவது கண்டென்ட் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்து உங்கள் கோழி போடுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.